அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய நேயர்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த காலண்டரில் வந்து சமநோக்கு நாள், மேல் நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள்னு போட்டிருக்கு அப்படின்னா என்ன, அதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக சில நட்சத்திரங்கள் சில கிழமைகளில் சேரக்கூடிய நாட்களை இந்த மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள், கீழ்நோக்கு நாள்னு பிரிக்கிறது உண்டு. சரி, இதெல்லாம் என்னென்ன நிகழ்வுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது பெரும்பாலும் விவசாயத்திற்கு தான் நம்ம ம நம்ம மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். இந்த கீழ்நோக்கு நாள் அன்னைக்கு நம்ம நிலத்தடி நீர் போர்வெல் போடுறோம் இல்லையா, அந்த போர்வெலுக்கு நம்ம பயன்படுத்திக்க முடியும். அடுத்து இந்த பூமிக்கு கீழே விளையக்கூடிய விளைபொருட்களை பயிரிடுவதற்கு உகந்த நாளாக இதை பயன்படுத்திக்க முடியும். பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள் இது தொடர்பான அந்த அமைப்புகளுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போது அதே மாதிரி ஒரு அஸ்திவாரம் தோன்றோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு அஸ்திவாரம் போடுறோம் அல்லது பூமி பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த வீடுங்கிறது நிலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கீழ்நோக்கு நாளை நம்ம இது பண்ணலாம். சரி, இதில் இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த பூமி பூஜை போடுறதுக்கு அந்த பள்ளம் எடுப்பதற்கு மட்டும் அந்த கீழ்நோக்கு நாளை பயன்படுத்தலாமே தவிர, நம்ம பூஜை போட்டு கட்டடம் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த ஆரம்பத்திற்கு கீழ்நோக்கு நாளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதற்கு நாம் மேல் நோக்கு நாளை மட்டும், ஏன்னா அது சீக்கிரமாக வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மேல் நோக்கு நாளை தான் நம்ம அதற்கு பயன்படுத்த வேண்டும். சரி, இந்த மேல் நோக்கு நாளில் என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும்? நம்ம பூமிக்கு மேல் விளையக்கூடிய விளைபொருட்களை பயிரிடுவதற்கு ஏற்ற நாள் இந்த மேல் நோக்கு நாள். ஒரு வளர்ச்சி, ஒரு அபரிமிதமாக ஒரு நமக்கு நல்ல பலன்களை தரணும் அப்படின்னா ஒரு தொழில் விருத்தி கூட, அந்த விருத்தி நல்லா அந்த தொழில் அடுத்தடுத்து வளர்ச்சி அடையணும், அடுத்தடுத்து நம்ம முன்னேறணும், அடுத்தடுத்து ஒரு உயரத்தை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மேல்நோக்கு நாளில் அந்த தொழில் ஆரம்ப நிகழ்வுகளை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம போர் போடுறதுக்கு கீழ்நோக்கு நாளை பயன்படுத்திக்கணும். அந்த போர்ல இருந்து மோட்ரு எடுக்க, மோட்ரு தண்ணி எடுப்பதற்கு மோட்ரு செட் பண்ணுவோம் இல்லையா, அதை மேல் நோக்கு நாள் அன்னைக்கு, ஏன்னா பூமியில இருக்கக்கூடிய தண்ணீர் நமக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மேல் நோக்கு நாள் அன்னைக்கு நம்ம பயன்படுத்திக்கணும். சரி, இப்போ சமநோக்கு நாள்னு ஒன்று இருக்குது, அதை என்னங்க பண்ணலாம்? பொதுவாக அந்த சமநோக்கு நாளில் நம்ம எல்லாமே தானியங்கள் பயிரிடுவதற்கு அதை வந்து களஞ்சியங்களில் சேர்ப்பதற்கு அந்த விளைஞ்ச தானியங்களை நம்ம எடுத்து போரடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நெல்லெல்லாம் விளைஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து அடித்து அந்த நெல் மணிகளை சேர்த்து வைக்கக்கூடிய அந்த நாளுக்கு இந்த சமநோக்கு நாளை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல சுபகாரியங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஈவனாக போகணும், இரண்டு தரப்புக்குள்ளேயும் பேச்சுவார்த்தைகள் சரியாக செல்ல வேண்டும் அப்படின்னா அதற்கு நம்ம அந்த சமநோக்கு நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு சில நிகழ்வுகளை நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த கீழ்நோக்கு நாள் என்ன நிகழ்வு, பூமி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கும் பூமியில் அடியில் விளையக்கூடிய விளைபொருள்களுக்கும், மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைவதற்கு சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளையும், ஒரு பரஸ்பரம் ஒருத்தரை சந்திச்சு பேசுகிறோம் அப்படின்னா அதற்கு இந்த சமநோக்கு நாளையும் பயன்படுத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் ஒரு சாதாரண ஒரு நாள் தான் இந்த மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் என்பது. இதை கூட நம்ம வாழ்க்கையில் பயனுள்ள வகையில் எப்படி பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அன்னைக்கு கேலண்டரில் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதை வச்சு இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.